ஞாபக தமிழ்நாடு ஆனா காயல் பட்டணத்து ஒரு வெரைட்டி சாணம் கண்டப்பேறி நோக்கியது ஒரு கடையில் இது எந்த நோம்பு கஞ்சி நோம்பு கஞ்சி கஞ்சி மூணு கஞ்சி மட்டன் கஞ்சி இது வந்து பீஃப் கஞ்சி பீஃப் கஞ்சியில் என்ன ஆர்ட் ஆகணும் பார்த்தீங்கன்னா பச்சரிசி மசாலா தேங்காய் பால் பீஃப் கறி எண்ணெய் கஞ்சிக்கு என்ன கறி போடணுமோ அந்த கறி எல்லாமே போட்டு அளவு பாயில் பண்ணுறது பாயில் பண்ணி ஒரு பக்கத்தில் நெய் மிக்ஸ் பண்ணுவாங்க நெய் மிக்ஸ் பண்ணுவாங்க சூப்பு உண்டு இது எந்த சூப்பானு இதா இதானு கடா ചീസ് സ്നാക്സ് വറൈറ്റി ഒരു കടയാണ് എല്ലാ സാധനങ്ങളും കിട്ടുന്ന